அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நாங்கள் பிறருக்கு எந்த துன்பமும் செய்யாதவர்கள். எங்கள் மனது அறிந்து இதுவரை யாருக்கும் எந்த கெடுதலும் செய்வதில்லை, கெடுதலாக பேசுவதும் இல்லை. இருந்தாலும் எங்களுக்கும் எதிரிகள் இருக்கின்றார்கள். நாங்களாக ஒதுங்கி போனாலும் எங்களை துரத்தி வந்து துன்பம் கொடுக்கின்றார்கள். மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அல்லது மாந்திரீகத்தின் துணை கொண்டோ எங்களை பாதிப்படையச் செய்கிறார்கள். இவர்களிடமிருந்து எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்க வழி இருக்கின்றதா என்று நம்மிடம் ஒரு சில அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்களுக்காகவும் இது போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கின்ற பிற அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய நபர்களால் வரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய பொருட்செலவு இல்லாமல் யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள உங்களுடன் எப்போதும் ஆஞ்சநேயர் துணை இருக்க உதவக்கூடிய வழிமுறைதான் இன்று நாம் பார்க்க போகின்ற முறை. இதை ஆண் பெண் என அனைவரும் செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எதிரிகள் செய்யும் கெடுதல்கள் அனைத்தும் அவர்களுக்கே செல்ல வேண்டும். அதற்கு உங்களது உதவி தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உதவும் வகையில் எதிரிகளின் பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய எந்திரம், மை, தாயத்து ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படுபவர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆஞ்சநேய பெருமானின் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று நீங்கள் மனதார நினைத்தால், பிறருக்கு கெடுதல் செய்யாத நல்ல மனம் படைத்தவர்களாக நீங்கள் இருந்தால், இந்த காணொளியில் வரக்கூடிய எளிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு என தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கும், அதன் பிறகு உங்களுக்கு பிறரால் ஆபத்து வரும் என்று நினைக்கக்கூடிய நேரத்திலோ அல்லது பிறரால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை நீங்கள் உணர்ந்த அடுத்த நொடியோ இந்த மந்திரத்தை பதினோரு முறை மட்டும் சொல்லி மனதார ஆஞ்சநேய பெருமானை வேண்டிக் கொண்டால் போதும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பித்த பிறகு காணாமல் போய்விடுவதை கண்கூடாக பார்க்க முடியும். இதை முற்காலத்திலிருந்து இப்பொழுது வரை பலரும் ரகசியமாக செய்து பார்த்து தங்களை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய முறை. இதை நமது காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் நல்லபடியாக இறைவனிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். ஆஞ்சநேயரை இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடனேயே இருக்கச் செய்யக்கூடிய தூய்மையான மனது படைத்தவர்களை பாதுகாப்பதற்காக தெய்வத்தையே வரச் செய்யக்கூடிய இந்த மந்திரமானது ஓம் ஹ்ரீம் அனுமந்தாய வாயுபுத்ராய வாவா ஸ்ரீ ராமதூதா வாவா வசி வசி ஹோம்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் நமது காணொலியில் முன்பு சொன்னதைப் போல அந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இரண்டு கைகளிலும் சுத்தம் செய்யப்பட்ட துளசி இலைகளை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக ஆஞ்சநேய பெருமானின் அனுகிரகமானது கிடைக்கும். ஆஞ்சநேயரினுடைய துணை உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும். உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபராக இருந்தால் இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இதை செய்ய ஆரம்பித்த பிறகாவது அசைவ உணவுகள் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும், மது குடிப்பதை நிறுத்திவிட வேண்டும். இந்த இரண்டும் கட்டாயம் செய்தால் மட்டுமே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். மது மாமிசம் பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் இதை செய்தால் உங்களுக்கான பலன் மிகவும் குறைவாகத்தான் கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.